ஆகி என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக கவலைப்படுகிறாய். நான் அடிக்கடி ஒன்றே ஒன்று கூறுவேன், கவலைகள் இருந்தால் அதை என்னிடம் விடு என்று. என்னிடம் விட்டாலும், நீ என்னிடம் சொல்லி விட்டாலும், அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்ற பயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாகவே இருக்கிறது. ஒரு நாள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் எதையும் நினைத்து கவலைப்படாதீர்கள். நாளுக்கு நாள் பிரச்சனை வருகிறதே என்றெல்லாம் நினைக்காதீர்கள். நன்மைகள் உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையில் இன்று இந்த நிமிஷம் கஷ்டம் வருவது போல இருக்கலாம். ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை அழகாக சிதுக்குவதற்குத்தான். ஒரு மிகப்பெரிய கல், அது பார்ப்பதற்கு கல்லாகத்தான் இருக்கும். ஆனால் அது போக போக அதை பார்க்கும் பொழுது அது ஒரு அழகான சிலையாக மாறும். எல்லா விஷயத்திலேயும் எல்லா நொடியிலேயும் வாழ்க்கையில் எல்லாம் அற்புதமாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பேன். தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். உங்களுடைய வாழ்வில் பொறுமை மற்றும் நம்பிக்கை எல்லாம் தேவை. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் ஒரு மனிதன் எப்படி வேண்டுமானாலும் ஜெயிக்கலாம். அந்த பொறுமை நம்பிக்கையோடு மட்டும் இருங்களேன். நான் உங்களை எந்த அளவுக்கு காவல் காக்கிறேன் என்று வேடிக்கை பாருங்கள். யாராக இருந்தாலும் எந்த நபராக இருந்தாலும் நான் இவர்களுக்குத்தான் உதவி செய்ய வேண்டும், இவர்களுக்குத்தான் உதவி செய்ய வேண்டும் என்று நான் நினைத்தது அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை நம்பி வரும் அனைத்து பிள்ளைகளும் அற்புதமான பிள்ளைகள்தான். கண்டிப்பாக அவர்களுக்கு என்னால் முடிந்த அத்தனை விஷயத்தையும் நல்லபடியாக செய்து கொடுக்க வேண்டும் என்று நான் நினைப்பேன். நீ என்னிடம் முதல் முறையாக வரும் பொழுது நான் ஒரு முடிவெடுத்தேன். இந்த பிள்ளையை இனிமேல் தனிமையில் விடக்கூடாது. தனிமையில் விட்டால் இதற்கு பிறகு இந்த பிள்ளை மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டப்படும் என்று. அதனால்தான் சொல்கிறேன், தங்க பிள்ளையே, கவலைப்படாதீர்கள். நிறைய சந்தர்ப்பங்கள், நிறைய யோகங்கள், நிறைய விதமான அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்காகவே காத்திருக்கிறது. நீங்கள் அமைதி கொண்டு இருந்தால் போதும். நீங்கள் மனதுக்குள் நிம்மதிகள் இருந்தால் போதும். எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுப்பேன் என்று நீங்கள் நினைத்தால் போதும். இந்த வாராகி யாராக இருந்தாலும் காப்பேன். அதே தவறு செய்கிறார்கள் என்று தெரிந்துவிட்டது, அவர்களை காக்க மாட்டேன், தண்டிப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள். உன் கூடவே இருந்து கொண்டு உன்னிடம் நிறைய விஷயத்தில் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள். நீ அழுத நாட்கள் தான் இங்கு அதிகம். நீ எப்பொழுதும் என்னிடம் கேட்பாய், நான் யாருக்கு துரோகம் செய்தேன், என்னை ஏன் மற்றவர்கள் இப்படி காயப்படுத்துகிறார்கள் என்று. நீ பொறுமையாக இருந்து பார். உன் வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் அனைவரும் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் உன் காலடியில் வந்து விழுவார்கள். உன் கண்ணுக்கு நேராகவே கஷ்டப்படுவார்கள். இங்கு நான் இருக்கிறேன் என்று நீ நம்பினாய். பொறுமையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. வெறுப்புகளையும் மற்றும் தேவையில்லாத குழப்பங்களையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் காட்டிக்கொண்டே இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் பொறுமைகள் என்றும் தேவை. அவசரங்கள் என்றும் ஆபத்தாக மாறும். அவசரப்பட்டு ஒவ்வொரு விஷயத்திலேயும் ஒவ்வொன்றிலேயும் நீங்கள் காரியத்தை போட்டு சொதப்பாதீர்கள். உங்களுக்கு வாராகி இருக்கிறேன், உங்களுக்கான அத்தனை விதமான நன்மைகளையும் செய்வேன் என்று நீங்கள் நம்பினால் போதும். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக காப்பாற்றப்படும். ஏற்கனவே நீங்கள் பட்ட அத்தனை விதமான கவலைகளுக்கும் இன்றும் விடை தெரியாமலேயே இருக்கிறது. இனிமேல் நீங்கள் வாழப்போகிறீர்கள் அல்லவா? இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையாக இருக்கும். இதற்கு பிறகு, அதாவது இந்த வாக்கினை கேட்டு முடித்த மறுநாளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வாழ்க்கையை வாழ்வீர்கள். அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொன்றாக கேட்டது அனைத்தும் கிடைக்க ஆரம்பிக்கும். நன்மைகள் யோகங்கள் உண்டு. எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.